இது பேய்க்குளம், சாத்தான்குளம் பேய்க்குளம் பகுதி. இந்த ஏரியாவில் மேற்கே கிழக்கு நீரோட்டம். அதனால் வடக்கு தெற்க இது முதல் ஸ்கேன் நடக்கு. இது 41 மீட்டர் லென்த்து, 340 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அப்படின்ட்டு போயிட்டான். நான் அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் இப்போ வந்து செலவு.
இது ரெண்டாவது ஸ்கேனு. 26 மீட்டர் லென்த்து, 230 மீட்ரு ஆழம் டெப்த்து. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். முதல் பார்த்த ஸ்கேன்லேருந்து தெற்கு புறம் வந்தாச்சு. முதல் ஸ்கேன் இங்கே வடக்க, இப்போ தெற்கு ஓரத்தில் பார்த்துட்ருக்கோம். சரி, அது மேற்கு அப்படி தானே? மேற்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் பார்த்தோம். அதுக்கு நேராக கிழக்க இது ரெண்டாவது ஸ்கேனு. வடக்கு தெற்கு தான் ஸ்கேன் நடக்கு. தெற்கு ஓரத்தில் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. மேற்கிருந்து கிழக்க இது வந்து நாலாவது ஸ்கேனு. 31 மீட்டர் லென்த்து, 230 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் ஒரே ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். 100 மீட்டருக்குள்ளே ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பிரேக் காணப்படுகிறது. ரெண்டாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் இல்லை. ஒன்றாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
நான் சமந்து சமந்து போட்டேன்ல, உங்களுக்கு கலக்கி கொடுத்துட்டு சமந்து சமந்து அவங்க அந்த ஸ்பாட்டில் கொண்டு கொடுத்துட்டேன். அதனால் ஒரே நாளில் போட்டு முடிச்சாச்சு.
இது அஞ்சாவது ஸ்கேனு, கிழக்கு நோக்கி வடக்கு தெற்க ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 29 மீட்டர் லென்த்து, 230 மீட்டர் ஆழம். நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 10.5 மீட்டர் டிஸ்டன்ஸு டிரான்ஸ்மிட்டர் கருவியிலேருந்து. அது 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே இருக்குது.
இது முதல் ஸ்கேனு, ரெண்டு இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேனு, எந்த அடையாளமும் இல்லை. இது மூணாவது ஸ்கேனு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேனு ஒரு இடம் அடையாளம். இது தான் போர்வெல் போட பரிந்துரை. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு ரெண்டு இடம் இருக்குது, ஒரு ரொம்ப சுமார். நாலாவது ஸ்கேன் அடையாளத்தை தான் போர்வெல் போட பரிந்துரை. 60 அடியிலேருந்து 260 அடிக்குள்ளே ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு ஊற்று இருக்குது.